பணியினை தொடர்ந்திடவே.
இறைவனின் ஆவி நிறைந்திடவே, இகமதில் அவர் புகழ் பரவிடவே. நம்மை அழைத்தார், அன்பில் பணித்தார், அவர் பணியினை தொடர்ந்திடவே.
வாழ்ந்திடவும் அடிமைகள் விடுதலை அடைந்திடவும்.
வறியவர் திருப்பி வாழ்ந்திடவும், அடிமைகள் விடுதலை அடைந்திடவும்.
ஆண்டவர் அரசில் துயரில்லை என வானதிர பறைசாற்றிடவும்.
நம்மை அழைத்தார், அன்பில் பணித்தார், அவர் பணியினை தொடர்ந்திடவே. இறைவனின் ஆவி நிறைந்திடவே, இகமதில் அவர் புகழ் பரவிடவே. நம்மை அழைத்தார், அன்பில் பணித்தார், அவர் பணியினை தொடர்ந்திடவே.
மங்கள ஆரத்தி எடுத்தும்மை அழைத்தோம், இறை குருக்களே வருக, இறை குருக்களே வருக. திருப்பலியாற்றவே வருகவென்றழைத்தோம், இறை குருக்களே வருக, இறை குருக்களே வருக.
உயிரும் உள்ளவர்களாய் வாழ வேண்டும். சமுதாயத்தில் அன்பின் தீபமாக ஒளிர வேண்டும். ஒளியாம் கிறிஸ்துவில் ஒன்றுபட்ட நாம் உலகில் ஒளியாய் விளங்க வேண்டும் என்பதை குறிக்க இப்பொழுது குத்துவிளக்கானது ஏற்றப்படுகிறது. விளக்கின் முதல் திரியை ஏற்ற விழா நாயகரின் சார்பாக அருள் தந்தை பேட்ரிக் அவர்களை நிபந்தனையற்ற இதயம் கொண்டு வாழ முதல் திரியை ஏற்ற அன்புடன் அழைக்கின்றோம். இரண்டாம் திரியை ஏற்ற நமது பங்கு தந்தை அருட்தந்தை கிறிஸ்டோபர் அவர்களை நிபந்தனையற்ற அன்பு கொண்டு வாழ இரண்டாம் திரி ஏற்றி வைக்க அன்போடு அழைக்கின்றோம். மூன்றாம் திரியை ஏற்ற பெற்றோரின் சார்பாக புதிய ஜார்ஜ் அன்றியத்திலிருந்து திரு டோம் அவர்களை நம் குடும்பங்களில் நிபந்தனையற்ற அன்பு வளர வேண்டி மூன்றாம் திரியை ஏற்றி வைக்க அன்போடு அழைக்கின்றோம். நான்காம் திரியை ஏற்ற நிபந்தனையற்ற அன்பு கொண்ட ஒரு குடும்பமாக ஆண்டவர் இயேசுவின் பேரிரக்க பெருவிழாவை கொண்டாட விழா குழுவில் ஒருவரை அன்போடு அழைக்கின்றோம். ஐந்தாம் திரியை ஏற்ற நிபந்தனையற்ற இதயத்தோடு இறைப்பணி செய்ய முன் வந்திருக்கும் அடையாளமாக நமது பங்கில் பணிபுரியும் இருமட அருட் சகோதரிகளை ஐந்தாம் திரி ஏற்றி வைக்க அழைக்கின்றோம்.
குருடரும் ஒளியுடன் நடந்திடவும், குவலயம் நீதியில் நிலைத்திடவும்.
குருடரும் ஒளியுடன் நடந்திடவும், குவலயம் நீதியில் நிலைத்திடவும்.
அருள் நிறை காலம் அவனிலே வருவதை வாழ்வினில் காட்டிடவும்.
நம்மை அழைத்தார், அன்பில் பணித்தார், அவர் பணிதனை தொடர்ந்திட.
கீழச்சேரியை சேர்ந்த வாழ்க நெஞ்சமே என்று சொல்லி நம்மை கடந்த இருநூற்றி முப்பத்தி எட்டு ஆண்டுகளாக பாதுகாத்து வழிநடத்தி வந்திருக்கிற திருஹൃதய ஆண்டவருக்கு நாம் விழா எடுக்கின்ற இந்த முதல் நாளில் சிறப்பாக நாம் அங்கீகரிக்க வருகை தந்திருக்கிற குரு சிறப்பு உதவியாளர் அவர்கள் அருட்பணி என் ஏ வில்சன், அருட்பணி டி பேட்ரிக், அருட்பணி ஏ அந்தோணிசாமி அவர்களை கீழச்சேரி பங்கின் சார்பாக பெரும் மகிழ்ச்சியோடு வரவேற்கிறோம். இந்த அருட்பணியாளருடைய வாழ்வு நமக்கு ஒரு மாதிரியாக இருந்து நம்முடைய பிள்ளைகள் இறை அழைத்தலில் சிறப்பாக வளர பேருதவியாக இவர்கள் இருந்து வருகிறார்கள். இவருடைய கருத்துக்கள் நிறைவேறவும் நல்ல உடல் உள்ள சுகத்தை இறைவன் தர வேண்டும் என்று இந்த திருப்பலியில் அருட்பணிகளுக்காக ஜெபிப்போம். மேலும் இந்நாளில எதிர்நோக்கின் திருப்பயணத்தில நிபந்தனையற்ற இதயம் என்கிற சிந்தனையில நம்மை சிறப்பாக வழிநடத்திக் கொண்டிருக்கும் இன்றைய அன்பியத்தார் ஜார்ஜ் அன்பிய அன்பிய பொறுப்பாளர்கள், அன்பிய இறைமக்கள், அன்பிய குடும்பங்கள் ஒவ்வொருடைய கருத்துக்களுக்காகவும் இந்த திருப்பலியில் நாம் மன்றாடுவோம். மேலும் இன்றைய திருப்பலியானது டேவிட் தினேஷ் நான்காம் ஆண்டு பிறந்த நாளில் ஞானம், கல்வி, ஒழுக்கம், நல்ல ஒழுக்கம் வேண்டியும், செல்வராஜ் லலிதா முப்பத்தி மூன்றாவது ஆண்டு திருமண நாளில் இறைவனுக்கு நன்றியாகவும் கருத்து நிறைவேறவும், பிரிசில்லா நல்ல உள்ளம் அமைந்து கூடிய விரைவில் திருமணம் நடைபெற வேண்டியும், நெல்லூர் பெலிக்ஸ் பாபு, அனிதா, பிரவீன், மோனிஷா, எலனா அன்பிய குடும்பத்திற்கு இறைவன் செய்த நன்மைகளுக்கு நன்றியாகவும், என் மரியதாஸ் மர்சி குழந்தைகளுக்கு நன்றி திருப்பலியாகவும் கருத்துக்கள் நிறைவேறவும், மாணிக்க வாசகம் பாத்திமா ரெஜினா ஆரோக்கிய ராணி திருஆண்டவர் இந்த குடும்பத்திற்கு செய்த எல்லா நன்மைகளுக்கு நன்றியாகவும், ஆர் வில்லியம் ஜூலியஸ் தனது இருபத்தி நான்காவது பிறந்தநாளை கொண்டாடும் என்று நன்றி திருப்பலியாகவும், டேவிட் சிறிய புஷ்பம் இவருடைய பதினான்காம் ஆண்டு திருமண நாளாகிய இன்று நன்றி திருப்பலியாகவும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிற ஜெபிக்கப்படுகிறது. மேலும் மரித்த ஆன்மாக்களுக்காக மரித்த P J Francis, Jerome, Sarah, Pudukkottai Alice Mary, Putti Abraham, Rajamma, Arut சகோதரி Franklin Teresa, P Francis Xavier, Jokin Bakkiyammal, Amalorpavam Ravi Irudhayam, Pudukkottai Joseph, Lourdes Mary, Pappaiah, Innaiah, Anthonyraj, Pudukkottai Mary Joseph, அருட்பணி அருள்ராஜ், யாரும் நினையாத மற்றும் முத்திரைக்கிற ஆத்மாக்கள் தெனாலி இன்னையா, மதலேனா ராயப்பன், ஷௌரையா ராயுரு, கெத்தை மிக்கேல், ஜோஜம்மாள், டோரனிஸ், லூர்தம்மா, சி அருண். நம்மக்களை எல்லாம் ஆண்டவர் திருப்பாதத்திலே ஒப்புக் கொடுப்போம். இரக்கம் நிறைந்த இறைவன் நம்மக்கள் மீது தம்முடைய இரக்கத்தை பொழிந்து நம்முடைய பாவங்கள், குற்றங்கள், குறைகளை எல்லாம் மன்னித்து தம்முடைய வான்வீட்டில் நிலையான தர வேண்டும் என்று சிறப்பாக ஜெபிப்போம். தூய மறைமொழி நாம் கொண்டாட தகுதி பெறும் பொருட்டு நம்முடைய பாவங்கள், குற்றங்கள், குறைகளை ஏற்றுக்கொள்வோம். அவற்றுக்காக மனம் வருந்துவோம்.
நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் புனித மரியாதையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
வல்ல இறைவா, அன்பார்ந்தவும் திருமகனின் இதயத்தை எண்ணி பெருமை கொள்ளும் நாங்கள் தம் அன்பினால் அவர் எங்களுக்கு புரிந்து வருகின்ற வியத்தகு நன்மைகளை நினைவு கூறுகின்றோம். இவ்வாறு விண்ணக கொடைகளின் ஊற்றாகிய அத்திரு இருதயத்திலிருந்து பொங்கி வழியும் அருளை நாங்கள் பெற்றுக்கொள்ள தகுதி பெறச் செய்தருள்வீராக. உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவர் கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
இயல் ஏழு, இறை வார்த்தைகள் நான்கு முதல் ஒன்பது வரை. ஏனெனில் என்னை பின்பற்றுவதிலிருந்து உன் பிள்ளைகளை அவர்கள் விலக்கி வேற்று தெய்வங்களை வணங்கும்படி செய்வார்கள். அதனால் ஆண்டவரின் சினம் உனக்கு எதிராய் மூண்டு உன்னை விரைவில் அழிக்கும். மாறாக நீ அவர்களுக்கு இவ்வாறு செய். அவர்களின் பலிபீடங்களை இடித்து, அவர்களின் சிலை தூண்களை உடைத்து, அவர்களின் அசேரா கம்பங்களை வெட்டி அவர்களின் கைவினையான சிலைகளை தீயில் எறிந்துவிடு. ஏனெனில் உங்கள் கடவுளாகிய ஆண்டவரின் தூய மக்களினம் நீங்கள். மண்ணிலுள்ள எல்லா மக்களிலும் உங்களையே தம் சொந்த மக்களாக கடவுளாகிய ஆண்டவர் தேர்ந்து கொண்டார். எல்லா மக்களிலும் நீங்கள் திரளானவர்கள் என்பதற்காக ஆண்டவர் உங்கள் மீது அன்பு கொண்டு உங்களை தெரிந்து கொள்ளவில்லை. உண்மையில் எல்லா மக்களிலும் நீங்கள் சொற்பமானவர்களே. மாறாக உங்கள் உங்களிடம் அன்பு கூர்ந்ததனாலும் உங்கள் மூதாதையருக்கு ஆணையிட்டு கொடுத்த வாக்கை காப்பாற்றும் பொருட்டும் ஆண்டவர் தமது வலிமை மிகு கரத்தால் உங்களை புறப்படச் செய்து அடிமைத்தன வீட்டினின்று எகிப்து மன்னராகிய பார்வோனின் கையினின்றும் உங்களை விடுவித்தார். எனவே உங்கள் கடவுளாகிய ஆண்டவரே கடவுள் எனவும் அவரே உண்மையான இறைவன் எனவும் அறிந்து கொள்ளுங்கள். அவர் மீது அன்பு கூறுவோருக்கும் அவரின் கட்டளைகளை கடைபிடிப்போருக்கும் ஆயிரம் தலைமுறை வரைக்கும் தம் இரக்கத்தின் உடன்படிக்கையை காக்கின்றவர் அவரே. ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் பதிமூன்று, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் ஏழு வரை. நான் மானிடரின் மொழிகளிலும் வானதூதரின் மொழிகளிலும் பேசினாலும் அன்பு எனக்கில்லையேல் ஒலிக்கும் வெண்கலமும் ஓசையிடும் தாளமும் போலாவேன். இறை வாக்கு உரைக்கும் ஆற்றல் எனக்கு இருப்பினும், மறைபொருள்கள் அனைத்தையும் அறிந்தவனாயிருப்பினும், அறிவெல்லாம் பெற்றிருப்பினும், மலைகள் இடம்பெயர செய்யும் அளவுக்கு நிறைந்த நம்பிக்கை கொண்டிருப்பினும் என்னிடம் அன்பு இல்லையேல் நான் ஒன்றுமில்லை. என் உடைமையை எல்லாம் நான் வாரி வழங்கினாலும், என் உடலையே சுட்டெரிப்பதற்கென ஒப்புவித்தாலும் என்னிடம் அன்பு இல்லையேல் எனக்கு பயனொன்றும் இல்லை. அன்பு பொறுமை உள்ளது, நன்மை செய்யும், பொறாமைப்படாது, தற்புகழ்ச்சி கொள்ளாது, இருமாப்பு அடையாது. அன்பு இழிவானதை செய்யாது, தீங்கு நினையாது. அன்பு தீவினையில் மகிழ்வுறாது, மாறாக அது உண்மையில் மகிழும். அன்பு அனைத்தையும் பொறுத்து கொள்ளும், அனைத்தையும் எதிர்நோக்கி இருக்கும், அனைத்திலும் மன உறுதியாயிருக்கும். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
தூய ஆவியை எழுந்தருளி வாரும். உம்மில் நம்பிக்கை கொண்டோரின் இதயங்களை நிரப்பியருளும். அவற்றில் உமது அன்பின் தீ பற்றி எரியச் செய்தருளும். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: தந்தையிடமிருந்து நான் உங்களுக்கு அனுப்ப போகிற துணையாளர் வருவார். அவரே தந்தையிடமிருந்து வந்து உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார். அவர் வரும்போது என்னை பற்றி சான்று பகர்வார். நீங்களும் சான்று பகர்வீர்கள். ஏனெனில் நீங்கள் தொடக்கம் முதல் என்னோடு இருந்து வருகிறீர்கள். நான் உங்களிடம் சொல்ல வேண்டியவை இன்னும் பல உள்ளன. ஆனால் அவற்றை இப்போது உங்களால் தாங்க இயலாது. உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார் வரும்பொழுது அவர் முழு உண்மையை நோக்கி உங்களை வழிநடத்துவார். அவர் தாமாக எதையும் பேச மாட்டார். தாம் கேட்பதையே பேசுவார். வரப்போகிறவற்றை உங்களுக்கு அறிவிப்பார். அவர் என்னிடமிருந்து கேட்டு உங்களுக்கு அறிவிப்பார். இவ்வாறு அவர் என்னை மாட்சிப்படுத்துவார். தந்தையுடையவையாவும் என்னுடையவையே. எனவேதான் அவர் என்னிடமிருந்து பெற்று உங்களுக்கு அறிவிப்பார் என்றேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.